வணக்கம் நண்பர்களே. இந்திய இராணுவத்தின் வீரமிக்க சாதனை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். உலக நாடுகளுக்கு தங்களின் வீரத்தை நிரூபிக்க இந்திய இராணுவத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த நாள் வரலாற்றில் மறக்க முடியாத பொன்னாளாக அமையப்போவதை யாரும் அறிந்திருக்கவில்லை. அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை அலற வைத்த அந்த ஒரு தருணம் இந்திய பாகிஸ்தான் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அல்லது இந்திய அமெரிக்க பனிப்போர் என்றும் கூறலாம். இந்திய சீன போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் நடந்து முடிந்து இந்திய இராணுவம் மீள் கட்டமைப்பில் இருந்தபோது ஒன்பது ஆண்டுகள் கழித்து ஒரு உக்கிர போர் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் நடந்தது. அப்போரில் அமெரிக்காவின் அதிநவீன தொழில்நுட்ப ஆயுதங்களை ஏந்தாமல் பழைய சோவியத் யூனியன் ஆயுதங்களை கொண்டு இந்திய இராணுவம் பாகிஸ்தானை எதிர்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு கிழக்கு பாகிஸ்தானை உடைத்து பங்களாதேஷ் என்ற நாட்டை உருவாக்கிய வெற்றி தினம் Vijay dewas என்று ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பதினாறாம் நாள் கொண்டாடப்படுகிறது. வெற்றி என்றால் சாதாரண வெற்றி அல்ல, கின்னஸ் உலக சாதனை வெற்றி. அமெரிக்காவின் அதிநவீன ஆயுதங்கள் கொண்டு அப்போது இந்தியாவை விட அளவில் சிறியதாக இருந்தாலும் அமெரிக்காவின் அதிநவீன போர் விமானங்களை கொண்டிருந்த பாகிஸ்தான் இராணுவத்தை வெற்றி கொண்ட தினம். அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் நேரடியாக பாகிஸ்தானை தாக்குவது அமெரிக்காவை தாக்குவதற்கு ஒப்பாகும் என்று இந்திரா காந்தியை எச்சரித்தார். அதிபர் கிளின்டன் காலம் தொடக்கம் இந்தியா அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடாகியது காலத்தின் கட்டாயம். உலக போரியல் வரலாற்றில் அதிக இராணுவத்தினர் சரணடைந்தது இந்திய இராணுவத்திடம் என்று கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் நமது இந்திய இராணுவம் இடம்பெற்றுள்ளது. அந்த இராணுவ வீரர்களின் எண்ணிக்கை தொன்னூற்றி மூன்றாயிரம் பேர். அது மட்டுமல்ல, வெறும் நூற்றி இருபது இந்திய வீரர்கள் இரண்டாயிரம் பாகிஸ்தானிய அமெரிக்க அதிநவீன டாங்கி படையை வெற்றி கொண்டார்கள் என்பது இன்றும் போரியல் வல்லுநர்களால் வியந்து பார்க்கப்படுகிறது. பேட்டில் ஆஃப் லாங்வாலா என்ற அந்த சண்டை ராஜஸ்தான் பாலைவனத்தில் நடந்தது. இந்த வெற்றி பாகிஸ்தானை இரண்டாக பிளந்து பங்களாதேஷ் என்ற நாட்டை உருவாக்கி உலக அரங்கை மிரள வைத்தது. எவன் ஆயுதம் கொடுத்து சண்டை மூட்டிவிட்டானோ அந்த அமெரிக்காவின் அதிநவீன ஆயுதங்களை மண்டியிட வைத்து இந்திய படைகள் நெஞ்சை நிமிர்த்திய அந்த நாள் வரலாற்றில் மறக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. மூக்குடைபட்ட அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் மிக கடுமையாக இந்திராவை பற்றி தனிப்பட்ட விமர்சனம் செய்தார். இதுபோன்ற மேலும் வரலாற்று தகவல் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.